வணக்கம், நான் டாக்டர் ஜே விக்னேஷ் சங்கர். ஒரு ராஜா அவர் இருக்கிற ஊர்ல எப்பயுமே மரத்துலதான் வீடு கட்டுவாருங்க. அப்படி வீடு கட்டும் போது ஒரு குறிப்பிட்ட ஆசாரியை தான் அவர் பயன்படுத்துவாரு. அந்த ஆசாரியும் ராஜாக்காக பல வருடங்கள் வீடு கட்டுற வேலை பார்த்திருக்காருங்க. அந்த ஆசாரி ஒரு நாள் யோசிக்கிறாருங்க, அவருக்கு ஐம்பத்தஞ்சு வயசாயிடுச்சு, மனைவி பிள்ளைகளோட இனிமேல் ரெஸ்ட் எடுப்போம், இனிமேல் இந்த வேலை பார்க்கறத நம்ம விட்டுறலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு ராஜா கிட்ட இந்த தகவலை சொல்றாரு. ராஜாவும் அதை ஏற்றுக்கொள்றாரு. ஆனா ரிக்வஸ்டா ஒரு விஷயத்த ஆசாரி கிட்ட ராஜா கேட்கிறாரு, கடைசியா எனக்காக ஒரு வீடு மட்டும் கட்டி கொடுங்களேன், இதற்கப்புறம் நீங்க வீடு கட்டுற வேலை பார்க்க வேணாம், உங்க மனைவி பிள்ளைகளோட நீங்க ரெஸ்ட் எடுங்க அப்படிங்கிறாரு. ராஜா கேட்டுட்டாரே அப்படிங்கிறதுக்காக வேண்டா வெறுப்பா அந்த ஆசாரி வீடு கட்ட ஆரம்பிக்கிறாருங்க. அந்த வீட்டை சீக்கிரம் கட்டி முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக மலிவான பொருட்கள்லாம் வாங்கி பயன்படுத்தி அந்த வீடை கட்ட ஆரம்பிக்கிறாருங்க அந்த ஆசாரி. வெளி தோற்றத்துக்கு வேணா அந்த வீடு பாக்குறதுக்கு நல்லா இருக்குங்க. ஆனா வீட்டுக்குள்ள அவர் பயன்படுத்தின பொருட்கள் எல்லாம் ரொம்ப சீப்பான பொருட்கள்ங்க. அவருக்கு ஒரு இன்ட்ரெஸ்டே கிடையாதுங்க அந்த வீடு கட்டும் போது. அவர் என்ன தெரியுமா பண்ணுவார், ஒவ்வொரு நாளும் கடந்த காலத்தை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருப்பாருங்க. தன்னுடைய வாழ்க்கையை இப்படி வாழ்ந்திருக்கலாம், அப்படி வாழ்ந்திருக்கலாம் அப்படின்னு. அதே மாதிரி எதிர்காலத்தை பத்தியும் ஏதாவது எண்ணங்கள் வெளிப்படுத்திக்கிட்டு இருப்பாரு. தனக்கு வயசாயிடுச்சுன்னா வியாதிகள் வந்துடும், இறந்து போயிருவோம் இப்படிங்கிற பயம் சார்ந்த உணர்வுகளையும் அவர் வெளிப்படுத்துவாருங்க. அதனால நிகழ்காலத்தை அவர் பயன்படுத்திக்கவே இல்லைங்க. சும்மா ஒரு இயந்திரம் மாதிரி வேண்டா வெறுப்பா அந்த வீடை கட்டி முடிக்கிறாருங்க. அந்த வீடை கட்டி முடித்தவுடன் அந்த வீட்டினுடைய சாவியை கொண்டு போய் ராஜா கிட்ட ஆசாரி கொடுக்குறாருங்க. ராஜா அந்த சாவியை வாங்கினதுக்கு அப்புறம் மறுபடியும் திரும்ப அந்த சாவியை ஆசாரி கிட்ட கொடுக்குறாரு. என்னங்க இந்த சாவி நீங்க கையில வச்சுக்கோங்க அப்படின்னு. ஆசாரிக்கு ஒண்ணும் புரியலங்க. இத்தனை வருட காலங்கள் எனக்காக கடுமையா உழைத்து நீங்க வேலை பார்த்திருக்கீங்க, உங்களுக்கு நான் கொடுக்குற பரிசு தான் இந்த வீடு, இந்த வீடு உங்களுக்கு தான், சந்தோஷமா மனைவி குழந்தைகளோட போய் அந்த வீட்டுல வாழுங்க அப்படிங்கிறாரு. ஆசாரி அப்படியே ஸ்தம்பிச்சு போய் நிக்கிறாருங்க. தான் கட்டின வீடு முன்னாடியே அவருக்கு கிடைக்க போகுது அப்படிங்கறது தெரிஞ்சிருந்தது அப்படின்னா இந்த வீடை நல்லா கட்டியிருக்கலாமே அப்படிங்கிற மன அழுத்தம் தான் அவருக்கு அதிகமா இருந்ததுங்க. இப்ப நான் சொன்ன இந்த கதை நம்முடைய வாழ்க்கைக்கும் பொருந்துங்க. நம்ம செய்யற செயல்களுக்கான விளைவுகள் நிச்சயமா நம்மளை தேடி வருங்க. அதுவும் குறிப்பா சொல்லணும் அப்படின்னா நிகழ்காலத்தை நிறைவா நம்ம பயன்படுத்திக்கணுங்க. ஆனா மனம் நிகழ்காலத்தை நம்மளை நிறைவா பயன்படுத்த விடாதுங்க. கடந்த காலத்தை பற்றியும் எதிர்காலத்தை பற்றியும் நெகட்டிவான எண்ணங்களை மனம் அதிகமா வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கோங்க. நம்ம அதை பின்தொடர்ந்து போயிடுறோங்க. ஆனா ஒரு முக்கியமான விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, கடவுள் நமக்கு நிகழ்காலத்துல அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காருங்க. நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு நிகழ்காலத்துல நிறைவா வாழ்ந்துகிட்டு இருக்கோமோ நம்ம கடவுளோட தொடர்புல இருக்கோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. நம்ம நிகழ்காலத்தை நிறைவா பயன்படுத்திக்கும் போதுதான் அற்புதமான எதிர்காலத்தை நம்ம உருவாக்க முடியுங்க. ஒரு முக்கியமான ரகசியத்தை உங்ககிட்ட சொல்றேங்க. மனம் வந்து கடந்த காலம் மற்றும் எதிர்காலத்துலதான் அதனால இயங்க முடியும். நிகழ்காலத்துல மனம் செயல்படாதுங்க.
அதனாலதான் அந்த பூமியில வாழ்ந்த உயர்ந்த நிலை ஆத்மாக்கள்லாம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, நிகழ்காலத்துல நிறைவா வாழுங்க, நிகழ்காலத்தை நல்லா பயன்படுத்திக்கோங்க அப்படின்னாங்க. இப்ப உதாரணத்துக்கு நீங்க சாப்பிடும் போது உங்க முழு கவனத்தை சாப்பாட்டுல மட்டும் கொண்டு போங்க. சாயங்காலம் போய் நண்பர்களை சந்திக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் வந்ததுன்னா அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம உங்க புலன்களை நீங்க சாப்பிட்ற விஷயங்களுக்கு மட்டும் பயன்படுத்துங்க. அதே மாதிரி வேலை பார்க்கும்போது வீட்டுல நடந்த சண்டை பற்றிய எண்ணங்கள்லாம் வருங்க, அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. உங்க முழு கவனத்தையும் உங்க வேலையில மட்டும் நீங்க கொண்டு போங்க. உங்க புலன்களை அந்த விஷயத்திற்கு மட்டும் நீங்க பயன்படுத்துங்க. இப்ப குடும்பத்தாரோடு நீங்க மகிழ்ச்சியா இருக்கிற ஒரு தருணம் வந்ததுன்னு வைங்களேன், அதுல முழு கவனத்தை கொண்டு போங்க. அந்த நேரத்துல வேலை பற்றிய எண்ணங்களுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுக்க கூடாதுங்க. உங்க புலன்களை அந்த விஷயத்திற்கு மட்டும் நீங்க பயன்படுத்தணும். இப்ப நண்பர்களோடு விளையாடுறீங்க அப்படின்னா உங்க முழு கவனமும் அந்த விளையாட்டுல மட்டும் இருக்கட்டுங்க, வேற எதுலையும் கொண்டு போயிடாதீங்க. அதே மாதிரி ஒரு சந்தோஷமான மகிழ்ச்சியான தருணம் வருது அப்படின்னா அதை முழுமையா அனுபவிங்க. கவலை, சோகம், பயம் இந்த மாதிரி உணர்வுகள் வந்தாலும் அதையும் முழுமையா அனுபவிக்கணுங்க, முழுமையா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும். இந்த மாதிரி நெகட்டிவான உணர்வுகள் வரும்போது அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க கூடாதுங்க. இல்லைன்னா அது ஆழ்மனதுல போய் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த நெகட்டிவான உணர்வுகள்லாம் பாத்தீங்கன்னா கிளைமேட் மாதிரிங்க, மழை, வெயில் இதெல்லாம் மாறி மாறி வருதுல, இந்த மாதிரி இந்த உணர்வுகள்லாம் வந்து வந்து போயிடுங்க. அதனால எந்த நெகட்டிவான உணர்வுகளுக்கும் எதிர்ப்பு தெரிவிக்காமல் அதோட சில நாட்கள் நீங்க பயணிக்கும் போது அதுவே உங்களை விட்டு போயிடுங்க. இப்ப நான் சொன்ன மாதிரி ஒவ்வொரு நாளும் நீங்க செய்யற எல்லா விஷயத்தையும் விழிப்புணர்வோட, அவேர்னஸோட செய்ய ஆரம்பிங்க. இதற்கு முன்னாடி இயந்திர மாதிரி நம்ம செஞ்சிருப்போங்க, அதனாலதான் நம்ம வாழ்க்கையில அடுத்தடுத்து பிரச்சனைகள் வந்திருக்கும். ஆனா செய்யற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம விழிப்புணர்வோட, அவேர்னஸோட நம்ம செய்யும் போது நம்ம என்ன தெரியுமா பண்ணிக்கிட்டு இருக்கோம், அந்த பிரபஞ்சத்தினுடைய ஃப்ளோல நம்ம வாழ்க்கை போய்கிட்டு இருக்கோங்க. இந்த மாதிரி தன்மையில நம்ம வாழும்போது உயர்ந்த அதிர்வுகளை வெளிப்படுத்துவோம். அந்த பிரபஞ்ச பேராற்றல் நம்ம வாழ்க்கையில பல அற்புதங்களை ஒவ்வொரு நாளும் நிகழ்த்துங்க. ஆன்மீகத்திலே உயர்ந்த நிலை எது தெரியுமா? ஒவ்வொரு நாளும் நம்ம நிகழ்காலத்துல வாழ்றதுதாங்க. நீங்க நிகழ்காலத்துல உங்க வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிட்டீங்கனாலே மனதனுடைய பிடியிலிருந்து நீங்க விடுபட முடியுங்க. மனதனுடைய பிடியிலிருந்து விடுபட்டீங்கனாலே நீங்க இறைவனோட தொடர்புல இருக்கீங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஒரு முக்கியமான ரகசியத்தை இப்ப உங்களுக்கு நான் சொல்றேங்க. நம்மளை சுற்றி உள்ள எல்லா விஷயங்களும் நம்மளை ட்ரிகர் பண்ணிக்கிட்டு தாங்க இருக்கும். சூழ்நிலைகள், மனிதர்கள், அவங்க எல்லாம் நம்மளை ட்ரிகர் பண்ணுவாங்க. நம்ம ரியாக்ட் பண்ணணும்னு தான் அந்த சூழ்நிலைகள், மனிதர்கள்லாம் வருவாங்க நம்ம வாழ்க்கைக்கு. நம்ம கவலைப்படணும், பயப்படணும், கோவப்படணும் அப்படின்னு நம்ம என்ன தெரியுமா பண்ணணும்? இந்த மாதிரி டயத்துல தான் விழிப்புணர்வோடு இருக்கணுங்க. எல்லாத்தையும் நம்ம கண்ட்ரோல் பண்ணணும், கட்டுப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறது மிகப்பெரிய தவறுங்க. அது முடியாதுங்க. யோசிச்சு பாருங்களேன், வெளியில வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்கோம், நம்ம வெளியே கிளம்பி போய்கிட்டு இருக்கோம், பார்த்தா திடீர்னு மழை பெய்யும். அந்த கிளைமேட்டை நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியுதா? இந்த மாதிரிதான் நிறைய சூழ்நிலைகள் நம்மளை மீறி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மனிதர்கள் நம்ம எதிர்பார்க்கிற மாதிரியும் இருக்க மாட்டாங்க. அது கணவரா இருக்கலாம், மனைவி, பிள்ளைகள், இவங்க எல்லாரும் நம்ம எதிர்பார்க்கிற மாதிரி இருக்கணும்னு நம்ம நினைக்கிறோங்க. அதுவே அதிகப்படியான மன அழுத்தத்தை நமக்கு கொடுக்கும். ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, எல்லாருக்கும் அவங்களுக்கான ஸ்பேஸை கொடுங்க. நீங்க மாற்றி அமைக்கணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து உங்களுக்கு மன அழுத்தத்தை தாங்க கொண்டு வரும் மற்றவங்களை.
என்னை பொறுத்த வரைக்கும் டிவைன் டைமிங்னு ஒண்ணு நான் நம்புறேங்க. பிரபஞ்சம் தனிப்பட்ட முறையில ஒவ்வொருத்தரையும் அற்புதமா வடிவமைக்குங்க. பல சூழ்நிலைகள், சவால்கள் மூலமாக எல்லாரையும் தயார்படுத்திக்கிட்டு தான் இருக்கு. நீங்க போய் தான் எல்லாரையும் மாற்றி அமைக்கணும் அப்படிங்கிற அந்த மன அழுத்தத்துக்குள்ள போயிடாதீங்க. நீங்க செய்ய வேண்டிய விஷயம் அடிப்படை என்ன தெரியுமா? உங்களுக்குள்ள அமைதியை கொண்டு வரணுங்க. நீங்க வெளி உலகத்துக்கு ரியாக்ட் பண்ணாம உங்களுக்குள்ள அமைதியை கொண்டு வரும்போது நீங்க மத்தவங்களை இன்ஸ்பயர் பண்ண முடியுங்க. அந்த மாதிரி வேணா நீங்க மாற்றங்களை மற்றவங்க கிட்ட கொண்டு வர முடியுங்க. யாருக்கிட்டையும் போய் எதையும் திணிச்சு மாற்றி அமைக்கணும் அப்படிங்கிறது வந்து நமக்கு தான் மன அழுத்தத்தை கொடுக்கும். மனம் எப்படியெல்லாம் நம்மளை கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதுல நம்ம மிக அதிகமான விழிப்புணர்வோட இருக்கணுங்க. நிறைய நெகட்டிவான பழக்க வழக்கங்களுக்கு மனம் நம்மளை அடிமையாக்கி வச்சிருக்கு. இப்போ உதாரணத்துக்கு காலையில அஞ்சு மணிக்கு எந்திரிக்கணும்னு நீங்க அலாரம் வைக்கிறீங்க. அலாரமும் காலையில அஞ்சு மணிக்கு அடிக்கும். அந்த நேரத்துல மனம் என்ன மாதிரி எண்ணங்கள் வெளிப்படுத்தும் தெரியுமா? நைட்டு லேட்டா தானே படுத்த, ஒரு நாள் ஒரு கால் மணி நேரம் இருபது நிமிஷம் எக்ஸ்ட்ரா நீ படு, அதனால ஒண்ணும் இல்லை, நாளைக்கு நீ அஞ்சு மணிக்கு எந்திரிச்சுக்கலாம் அப்படின்ட்டு எண்ணங்கள் வருங்க. நம்மளும் என்ன பண்ணுவோம், அன்னைக்கு அப்படியே படுத்து தூங்கிடுவோம். இந்த மாதிரிதான் ஒவ்வொரு நாளும் நடக்குங்க. நமக்கே தெரியாம மனம் நம்மளை கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்கு. அப்ப காலையில அஞ்சு மணிக்கு அலாரம் அடிச்ச உடனே நீங்க என்ன தெரியுமா பண்ணணும்? உடனே மனசுக்குள்ள one two three four five அப்படின்னு கவுண்ட் பண்ணிட்டு உடனே ஆக்ஷன்ல நீங்க இறங்கிடணுங்க. உடனே நீங்க பெட்டை விட்டு எந்திரிச்சிடணுங்க. அந்த நேரத்துல நீங்க பொறுமை காத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மனம் நெகட்டிவான எண்ணங்களை கொண்டு வந்துடும். இந்த ஃபைவ் செகண்ட்ஸ் ரூலை நீங்க காலையில எந்திரிக்கிறதுக்கு நீங்க பயன்படுத்தி பாருங்களேன், உங்களால உடனே அலாரம் அடிச்சோன்னு எந்திரிக்க முடியும். ரோட்ல நடந்து போய்கிட்டு இருப்பீங்க, ரோட்டோரத்துல ஆரோக்கியம் இல்லாத உணவை அங்க தயார் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அந்த நேரத்துல நீங்க என்ன பண்ணணும், ஃபைவ் செகண்ட்ஸ் ரூலை ஃபாலோ பண்ணணும். ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ்னு கவுண்ட் பண்ணிட்டு டைரக்ஷன் மாத்தி நீங்க வேற பக்கம் நடந்து போயிடணும். அந்த நேரத்துல நீங்க அந்த கடையை பார்த்துட்டு இருந்தீங்கன்னு வைங்களேன், மனம் என்ன மாதிரி எண்ணங்களை கொண்டு வரும் தெரியுமா? இத்தனை நாள் வீட்டுல தானே சாப்பிட்டுட்டு இருந்த, ஒரு நாள் இந்த கடையில சாப்பிட்டா ஒன்றும் ஆக போறது கிடையாது, போய் சாப்பிடு அப்படின்னு எண்ணங்கள் வெளிப்படுத்தின உடனே நம்ம என்ன பண்ணுவோம், அந்த உணவு சாப்பிடுவோம் நம்ம. இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் நம்மளை மீறி மனம் நம்மளை கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்குங்க. அப்ப உங்க வாழ்க்கையில நீங்க நல்ல செயல்கள் செய்யறதுக்கு என்ன தெரியுமா பண்ணணும்? அடிப்படையா இந்த ஃபைவ் செகண்ட்ஸ் ரூலை ஃபாலோ பண்ணுங்க. நல்ல செயல்களை நீங்க பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக மனம் நெகட்டிவான எண்ணங்கள் மூலமா உங்களை வீழ்த்த முயற்சி பண்ணுங்க. இது ஒரு சிம்பிளான பிராக்டிஸ் தான், முயற்சி பண்ணி பாருங்களேன், நல்ல மாற்றங்களை உங்களுக்கு கொண்டு வரும். நமக்கும் இறைவனுக்கும் இடையே இருக்கிறது மனம் தாங்க. நீங்க ஒவ்வொரு நாளும் நிகழ்காலத்துல நிறைய உங்க வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிட்டீங்கனாலே மனதனுடைய பிடியிலிருந்து விடுபட்டு இறைவனோட நீங்க ஒன்றிணைந்து உங்க வாழ்க்கையை வாழ முடியுங்க. அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை எப்படி தெரியுமா இருக்கும்? பரிபூர்ணமா இருக்குங்க. எப்பேற்பட்ட சூழ்நிலைகள் மனிதர்கள் உங்க வாழ்க்கையில வந்தாலும் அது எந்த அளவுக்கு உங்களுக்கு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாதுங்க. ஏன்னா உங்களுக்குள்ள இருக்கிற இறை சக்தி உங்களை ஒவ்வொரு நொடியும் நேர்த்திய வழிநடத்தி பாதுகாக்குங்க. நீ வாய் திறந்து சொல்ல முடியாத வேதனைகளை இறைவன் கண் திறந்து பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். நிச்சயமாக உன் வேதனைகளுக்கு முடிவை தருவார். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட YouTube channel doctor Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.